பழங்கால கிரேக்க புராணத்தில் இரவை ஒருங்கிணைக்கும் முக்கியமான மூன்று தெய்வங்களை பற்றி தான் நாங்கள் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறோம். இரவு எவ்வாறு உருவாக்கப்பட்டது? அதை உருவாக்கியது யார்? பகலில் நாங்கள் சாதாரணமாக நினைக்கும் பல விடயங்கள் சூரியன் அஸ்தமனமான மறுநிமிடமே வரும் இருளில் அதே விடயங்கள் பயங்கரமாகவும் குழப்பமாகவும் தீர்வு எடுக்க முடியாதவாறு எல்லா பக்கமும் கதவுகளால் அடைக்கப்பட்டுவிடும். இந்த சூழ்நிலையை யார் உருவாக்குகிறார்கள் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில்தான் இந்த தேவியர்கள் பழங்கால கிரேக்க மக்களால் உருவாக்கப்பட்டு வணங்கப்பட்டார்கள். இதில் முக்கியமாக முதலாவதாக பார்க்கவிருக்கும் தெய்வம்தான் நிக்ஸ். ஆரம்பத்தில் இந்த பூமி வெறுமையாக இருந்த காலகட்டத்தில் அந்த வெறுமையில் இருந்து உருவாக்கப்பட்டவர்கள்தான் நிக்ஸ் இருளின் தெய்வம், காயா பூமியின் தெய்வம், அனைத்துக்கும் தாயாக கருதப்படுகிறார். டார்டரஸ் கீழ்நிலையான இடம் மற்றும் கொடூரமான சிறைக்கோட்டையை மேம்படுத்தும் சக்தியாக இருக்கிறார். யூரேனஸ் ஆகாயத்தின் கடவுள், கயாவின் துணைவராக விளங்குகிறார். மற்றும் எரிபுஸ் இருளின் கடவுள், இரவு பிறப்பதற்கு முன்னர் நிலவிய இருண்ட காலநிலையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். இவர்களைத்தான் primordial காட்ஸ் என்று கூறுவார்கள். காரணம், இவர்கள் எந்த ஒரு சக்தியாலும் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் இயற்கையிலேயே வெறுமையிலிருந்து தானாகவே உருவாக்கப்பட்டவர்கள். இவர்களில் நிக்ஸ் ஒரு முக்கியமான தெய்வமாக திகழ்கிறார். சூரியன் மறைந்த பிறகு தன்னிடமுள்ள ஒரு கருப்பு போர்வையால் இந்த உலகத்தை மூடுகிறார். அதனால்தான் உலகம் இருள் சூழ்ந்து இரவு எனும் காலப்பகுதி உண்டாகிறது. பின்னாட்களில் தனியாகவும் எரெபஸுடனும் இணைந்து பல குழந்தைகளை உருவாக்குகிறார். அதில் பயம் ஃபோபாஸ், இருட்டு ஸ்கோட்டோஸ், தூக்கம் ஹிப்னோஸ், குழப்பம் ஒய்சீஸ், மரணம் தனாட்டோஸ், முதுமை கிராஸ் போன்றவர்கள் முக்கியமாக கருதப்படுகின்றனர். இவர்களே இரவில் மனிதர்களில் தோன்றும் பல உணர்வுகளுக்கு காரணமாக இருக்கின்றார்கள். அதனால்தான் இரவில் மனிதர்களுக்கு பல எண்ண ஓட்டங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றன. பழமையான தெய்வங்களில் ஒருவராக இருந்த நிக்ஸை கிரேக்க முதன்மை தெய்வமான ஜியூஸ் கூட பார்த்து பயப்படுவார் என்று ஹோமர் எழுதியுள்ளார். நிக்ஸ் தனது கைகளை உயர்த்தினால் நாங்கள் சபிக்கப்படுவோம் என்று சியூஸ் கூறும் அளவுக்கு நிக்ஸ் மிகவும் முக்கியமான மற்றும் யாராலும் தீர்க்க முடியாத சாபங்களை கொடுக்கும் ஒரு தெய்வமாக காணப்படுகிறார். இவரும் இவருடைய குழந்தைகளும் இணைந்து உருவாக்கும் இந்த இருள் எனும் பயங்கரத்திலிருந்து நம்மை சிறிது நேரத்திற்கு ஒளியுடன் மீட்டெடுக்க வருபவள்தான் செலினி. செலீனே நிலவின் தேவி, ஒரு தொன்மையான டைட்டன் வம்சாவளியை சேர்ந்தவர். அவளுடைய தந்தை ஹைப்ரியன் ஒளியின் டைட்டன், அவளது தாய் தெய்யா பார்வையும் ஒளியும் சார்ந்த டைட்டன் தேவி. செலினேக்கு இரண்டு சகோதரர்கள் உள்ளனர். ஒருவர் ஹீலியோஸ் சூரிய தெய்வம், மற்றொருவர் யோஸ் விடியற்காலத்தின் தேவி. இந்த மூவரும் ஒளியை அடிப்படையாக கொண்ட தொன்மை தெய்வங்கள். ஆனால் ஒளி கொண்ட இந்த மூவரிலும் செலீனே தனித்துவம் வாய்ந்தவள். ஏனெனில் அவளின் ஒளி என்பது வெறும் வெளிச்சம் அல்ல, இருளில் மனதை ஆறுதல் படுத்தும் மென்மையான ஒளி. நிக்ஸ் தந்த இருள் மற்றும் அதன் மன உணர்வுகளான பயம், குழப்பம், கனவுகள் போன்றவை மனிதர்களை ஆழமாக தாக்கும் போது செலீனே அவற்றை தன்னுடைய வெண்ணிற ஒளியால் நிம்மதியளிக்க முயல்கிறாள். இதனால்தான் நிலவை பார்த்தவுடன் மனிதர்களுக்கு இயற்கையாகவே கவிதைகள் தோன்றுகின்றன, காதல் உணர்வுகள் எழுகின்றன, நெகிழ்ச்சியில் மூழ்கிவிடுகிறார்கள். அவள் தன்னுடைய வெண்மையான சக்கர வண்டியில் இரவை கடந்தபடி பயணிக்கும்போது பயத்தில் திகைத்து நிற்கும் மனிதர்களுக்குள் ஒரு நிமிட நிம்மதி, ஒரு ஆறுதல் தோன்றுகிறது. ஆனால் அவள் வழங்கும் ஒளி முழுமையான விடுதலை அல்ல. நாம் நிலவை பார்த்து நிம்மதி அடைந்தாலும் எதை செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியாமல் குழப்பத்தில் நின்று விடுகிறோம். தெளிவாக கூறினால், நீங்கள் ஒரு மாலை வேளையில் பயணிக்கிறீர்கள். ஏதோ ஒரு அவசர காரணத்தால் காட்டுக்குள் நுழைகிறீர்கள். இருள் சூழ்ந்து உங்களை முழுமையாக ஆட்கொள்கின்றது. வழி தெரியாமல் இருளில் தொலைந்து விடுகிறீர்கள். மெல்ல அந்த இருள் மரங்களின் நிழல்களுடன் சேர்ந்து காட்டு விலங்குகளைப் போல காட்சியளிக்கிறது. ஓநாய்கள் ஊளையிடுகின்றன, மரம் அசைவது, புழுதியான காற்றின் சத்தம் அனைத்தும் பயத்தையே அதிகரிக்கிறது. உங்களிடம் ஒளியூட்டும் எந்த ஒரு பொருளும் இல்லை. அப்போது முகில்களுக்கு நடுவில் இருந்து வெண்மை ஒளியுடன் நிலா மெல்ல தோன்றுகிறது. உங்களுடைய மனதின் ஓட்டம் சீராக ஆரம்பிக்கிறது. காலடிகள் சீராகிறது. நீங்கள் செல்ல வேண்டிய பாதை வெகு தெளிவாக தெரிகிறது. ஆனால் அந்த பாதை மூன்று பிரிவுகளாக மாறுகிறது. எது சரியான பாதை? நிலவு ஒளி இருக்கிறது, வழியும் தெரிகிறது. ஆனால் சரியானது எது என்று தெரியும் நிலை இல்லை. அந்த நேரத்தில் அந்த மூன்று பாதைகளில் ஒன்றில் தீப்பந்தம் போல ஒரு ஒளி தொலைவில் தெரிகிறது. அந்த ஒளி உங்களை அழைப்பது போல தோன்றுகிறது. அதுதான் Hecate. Hecate வழிகாட்டும் தேவி. இவள் ஒரு டைட்டன் வம்சாவளியைச் சேர்ந்த தேவி. தந்தை பெர்சிஸ், அழிவின் டைட்டன், தாய் அஸ்டெரியா, நட்சத்திரங்களின் தேவி. இவள் பிறக்கும் பொழுது உலகமே அதிர்ந்தது. இருளின் மர்மமும் மாயாஜால சக்திகளுடனும் பிறந்த Hecate வழி தெரியாமல் தவிக்கும் தெய்வங்களுக்கும் மனிதர்களுக்கும் சரியான வழியை காட்டி உதவுபவள். இவளுக்கு மூன்று உலகங்களுக்கும் செல்லக்கூடிய சக்தி உள்ளது: பூமி, மறுலோகம் மற்றும் வானம். பலர் இவளை மூன்று முகங்கள் கொண்ட ஒரு தெய்வமாக சித்தரிக்கின்றார்கள். காரணம், இவளுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் போன்றவற்றை ஒரே நேரத்தில் பார்க்கும் திறன் உள்ளது. அதேபோல் மூன்று நிகழ்வுகளையும் குறிக்கின்றது: பிறப்பு, இறப்பு, மறுலோக வாழ்வு. மூன்று இடங்களிலும் அவளது வியக்கத்தக்க வழிகாட்டும் ஆற்றல் உள்ளது. நீங்கள் தனியாக இரவு நேரத்தில் செல்லும்போது வழி தெரியாத அந்த இரவில் ஒரு நாய் ஒரு திசையை நோக்கி குலைக்கிறது என்றால் அதில் அமானுஷ்யமோ பயங்கரமோ இல்லை. அதற்கு மாறாக Hecate உங்களுக்கு சரியான பாதையை காட்டுகிறாள் என்று அர்த்தம். அந்த நாய் குறிக்கும் திசை Hecate வழிகாட்டும் திசையாகும். மாயங்களும் மர்மங்களும் ஒன்று சேரும் இடம்தான் Hecate இருக்கும் இடம். அவளை காண வேண்டும் என்றால் இருளில் பயப்படாமல் அதனுள் நுழைய வேண்டும். ஏனெனில் மர்மங்களை நிறைந்த ஒவ்வொரு பயணத்திற்கும் Hecate ஒரு வழிகாட்டி. Hecate Nyx வழங்கும் இருளிலும் Selene வழங்கும் ஒளியிலும் நடந்து கொண்டிருப்பவள்.
மனிதர்கள் வழி தவறி இருளில் நிற்பதைக் கண்டால் Hecate மெதுவாக ஒரு தீப்பந்தத்துடன் வந்து வழிகாட்டுகிறாள். இரவு என்பது மூன்று உருவங்கள் கொண்டது. நிக்ஸ், ஆதியின் இருள், சக்தியின் தாய். செலீனே, இரவில் ஒளிரும் நிலா, அழகின் வெளிப்பாடு. Hecate, வழி தரும் மாயம், மூன்று முகங்களின் காவல் தாய். மூவரும் ஒரே நேரத்தில் வானத்தில் இருக்க முடியாது. ஒரு தேவியின் காலம் முடிந்தால்தான் மற்றவள் வருவாள். மூவரும் சேரும் சில புனித இரவுகளில் மட்டும் உலகம் மௌனமாகவும் அழகாகவும் ஆழமாகவும் மாறுகிறது. அந்த இரவுகளில் கனவுகள் நிஜமாகும். அந்த இரவுகளில் நீங்கள் ஒரு மெதுவான ஒளி பார்த்தீர்களானால் அது செலீனே. ஒரு சாலை முடிவில் யாரோ உங்கள் கையில் தீப்பந்தம் தாங்கி அழைத்தால் அது Hecate. நீங்கள் கண்களை மூடும்போது அந்த அமைதி மெல்ல உங்களை தழுவினால் அது நிக்ஸ். இது ஒரு உணர்வு. இருளின் மூன்று முகங்கள், மனிதர்களை சாமர்த்தியமாகவும் உணர்வாகவும் வழிநடத்தும் சக்திகள். இது உங்கள் கண்ணுக்கு தெரியாத தெய்வங்கள் மற்றும் அல்ல, உங்களுள் இருக்கும் ஒளியும் இருளும் அவர்களது பிம்பங்கள். இதுவே கிரேக்க புராணத்தில் தோன்றும் மூன்று இரவு தேவிகளைப் பற்றிய மாயமிகு கதையாகும். இந்த கதையை எங்களுடைய நண்பன் சக்கரவர்த்தி கேட்டதற்காகவே இந்த வீடியோவை உருவாக்கியுள்ளேன். இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மற்றொரு புராணக் கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.